ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழலாம். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணார விந்தம் தவள நிற காணம் தம் ஆடரங்கம் எம்பிரான் முடி கண்ணியதே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் அப்படின்னா ஆனந்தமாகவும் இருக்க, அறிவாகவும் இருக்க, நிறைவான அமுதமாகவும் இருக்க, வான் அந்தமான வடிவுடையால் அப்படின்னா வான அளவுக்கு விரிஞ்ச வடிவாகவும் இருக்க, மறை நான்கினுக்கும் தான் அந்தமான அப்படின்னா நான்கு மறைக்கும் நீ தான் எல்லையே, சரணார விந்தம் உன்னோட தாமரை போன்ற பாதங்கள், தவள நிற காணம் தம் ஆடரங்கம் எம்பிரான் முடி கண்ணியதே அப்படின்னா வெண்மை நிறைந்த சாம்பல் மயான இடத்தையே தன்னோட நடனம் ஆடுற மேடையா கொண்ட சிவபெருமானின் சடமுடியில இருக்கிற அந்த மலரே உன்னோட பாதமா அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.